அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதிய நாயம் பேசுகிறேன். useful96 சேனலில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்கும் உடைய கோயில்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த 12 ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு கோயிலில் போய் வழிபட்டால் விசேஷம். ஒவ்வொரு கோயிலில் அந்த ராசிக்குடைய அமைப்பை நன்மையாக மாற்றக்கூடிய சக்தி இருக்குது. நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம useful96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன கோயில் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வாங்க பார்ப்போம். மேச ராசிக்காரங்களுக்கு உகந்த கோயில் ராமேஸ்வரம். அடுத்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு உகந்த கோயில் திருப்பதி. மிதுன ராசிக்காரங்களுக்கு உகந்த கோயில் பழனி. கடக ராசிக்காரங்களுக்கு உகந்த கோயில் ராமேஸ்வரம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு உகந்த கோயில் ஸ்ரீவாஞ்சியம். கன்னி ராசிக்காரங்களுக்கு உகந்த கோயில் திருக்கழுக்குன்றம். துலாம் ராசிக்காரங்களுக்கு உகந்த கோயில் திருத்தணி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உகந்த கோயில் காஞ்சிபுரம். தனுசு ராசிக்காரங்களுக்கு உகந்த கோயில் மயிலாடுதுறை. மகர ராசிக்காரங்களுக்கு உகந்த கோயில் சிதம்பரம். கும்ப ராசிக்காரங்களுக்கு உகந்தது தேவிப்பட்டினம், அதாவது ராமேஸ்வரத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய தேவிப்பட்டினம். மீன ராசிக்காரங்களுக்கு உகந்த கோயில் வைத்தீஸ்வரன் கோயில். இந்த 12 ராசிக்காரங்களுக்குடைய இந்த கோயிலில் ஆண்டுக்கு ஒரு முறைனாலும் சென்று அங்கே உள்ள சுவாமியை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய அந்த காரிய தடைகள் நீங்கி வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். நன்றி.